இதாச்சா? இப்போ கிழக்குக்கு சூரியனும் சுக்கிரனும், மேற்குக்கு சனி, தெற்குக்கு செவ்வாய், வடக்கு குரு வந்துட்டாரா?
ஆமாம். ஆமாம்.
இப்போ இந்த கிரகங்கள் பூரா திசையை தான் சுட்டி காட்டுது.
ஆமாம்.
அப்போ வடகிழக்கில் யார் உட்காந்துருக்கா? புதன் உட்காந்துருக்காரு. தென்மேற்கு தென்கிழக்கில் யார் உட்காந்துருக்கா? சந்திரன் உட்காந்துருக்காரு.
சந்திரன்.
தென்மேற்கில் யார் உட்காந்துருக்கா? ராகு. வடமேற்கில் கேது.
கேது.
அப்போ வாழ்க்கையில் சில மாற்றங்களை, நன்மைகளை நாம் வந்து உருவாக்கிக்கிடணும். அல்லது அதைத்தான் அவன் வந்து விதியை மதியால் வெல்லலான்றான். அவன் லாஜிக் அழகாக சொல்லிட்டு போயிட்டார். சட்டங்கள் வந்து சோதனத்தில் இலக்கணத்தையும் இலக்கியத்தையும் ஒன்றா அடிச்சுட்டு போயிட்டாங்க.
ம்.
விதியை மதியால் வெல்லலாம். மனப்பொருத்தத்தில் கல்யாணம் பண்ணவன் பூரா நல்லா இருப்பான். பொருத்தமாக கல்யாணம் பண்ணவனுடைய எழுபது பர்சன்ட் வந்து கான்ட்ரவர்சி, கருத்து வேறுபாடு வாழ்க்கையில் இப்படித்தான் இருக்குது.
ஆமாம்.
பல பேர் சொல்லுவான், எங்கிட்டோ எங்கள் அப்பன் கொண்டு போய் இங்கே தள்ளி விட்டாங்க. அடுத்து ஃபோர்த்து ஸ்டேஜில் என்ன சொல்கிறாரு, ஏழாம் இடத்துல எவன் வேணாலும் நிற்கலான்டா, ஆனால் அவனை இயக்கக்கூடிய ஒருத்தன் இருப்பான்ல, அப்போ அவனுடைய நட்சத்திரத்தில் எவன் இருக்கானோ அவன் தான்டா அவனை இயக்குவான் அப்படின்றாரு.
ஆமாம். ம்.
அப்போ இங்கே டோட்டலாக உங்களுக்கு சப்ஜெக்ட் மாறி போகுதா?
ஆமாம். ஃபார்முலாவே மாறுது.
மாறி போகுது. அப்போ இந்த ஸ்டேஜ் இதை மட்டும் ஒருத்தன் உணர்ந்து இந்த ஏழாம் பாவத்தை வந்து நாம் கரெக்ட் பண்ணோம்னா பொண்ணு எந்த திசையிலேருந்து வரும், எப்படிப்பட்ட பொண்ணாக வரும், அதை இவனுக்கு எப்படி வாழ்க்கையில் உதவிகரமாக இருக்கும், எல்லாத்தையும் நம்ம எடுத்துடலாம்.
ஆமாம். கண்டிப்பா.
நீங்கள் பொதுவாக இப்போ சாதாரணமாக ஜென்ரலாக என் மாணவர்களுக்கு கிட்டத்தட்ட அப்போ இதெல்லாம் வந்து தொண்ணூற்றி மூணுலேருந்து சொல்லி கொடுத்தது எப்படின்னா, நீங்கள் கோயிலுக்கு போகிறீங்க, நவக்கிரகம் இருக்குது. நவக்கிரக பிரதிஷ்டையை பார்த்தீங்கன்னா நடுவில் சூரியன் கிழக்கு பார்த்து தான் உட்காந்துருப்பார், கிழக்கு பார்த்து நிற்பார் இல்லையா?
ஆமாம். ம்.
அதுக்கு முன்னாடி என்ன செய்வார்? சுக்கிரன் இருப்பார், கிழக்கு பார்த்தா இருப்பார். சூரியனுக்கு பின்னாடி பார்த்தீங்கன்னா சனி பகவான் மேற்கு பார்த்து இருப்பார்.
ஆமாம்.
அப்படியே வலது பக்கம் பார்த்தீங்கன்னா செவ்வாய் தெற்கு பார்த்து உட்காந்துருப்பார். அவர் சூரியனுக்கு இடக்கை பக்கம் குரு பிரகஸ்பதி வந்து அந்த வடக்கு பிரதமையில் வடக்கு பார்த்து உட்காந்துருப்பார். இதாச்சா? இப்போ கிழக்குக்கு சூரியனும் சுக்கிரனும், மேற்குக்கு சனி, தெற்குக்கு செவ்வாய், வடக்கு குரு வந்துட்டாரா?
ஆமாம். ஆமாம்.
இப்போ இந்த கிரகங்கள் பூரா திசையை தான் சுட்டி காட்டுது.
ஆமாம்.
அப்போ வடகிழக்கில் யார் உட்காந்துருக்கா? புதன் உட்காந்துருக்காரு. தென்மேற்கு தென்கிழக்கில் யார் உட்காந்துருக்கா? சந்திரன் உட்காந்துருக்காரு.
சந்திரன்.
தென்மேற்கில் யார் உட்காந்துருக்கா? ராகு. வடமேற்கில் கேது.
கேது. ம்.
இந்த லாஜிக் கிளீனாக வந்துருச்சா? இப்போ எந்த கிரகம் ஏழில் உட்காந்துருக்கோ அந்த திசையிலேருந்து தான் அந்த பொண்ணு வரும்.
அருமை. ம்.
புரியுதா? இப்போ இதில் ஒரு பெரிய விஷயம் என்னென்னா, இப்போ இப்போ நம்ம ஜோதிட சாஸ்திரத்தில் வந்து செவ்வாய் ரெண்டு நாலு ஏழு எட்டு பன்னெண்டில் இருந்தால் இது தோஷம் அப்படின்னு சொல்லி அதுக்கு அவங்களே ஒரு ரெமெடி கொடுத்துருக்காங்க.
ம்.
அந்த மாதிரி வீடுகள் வந்து மேசமோ கடகமோ துலாமோ விருச்சிகமோ மகரமோ இருந்தால் அது அந்த தோஷம் இல்லை அப்படின்னா அவங்க ஒரு ஃபார்முலாவை கையில் கொடுத்துருக்காங்க பெரியவங்க. பட் ஏழில் செவ்வாய் இருக்குது, செவ்வாய் இருக்குது.
ஏழாம் இடத்துல ஒருத்தருக்கு ஜ லக்னத்துலேருந்து ஏழுல
நம்ம இதை வந்து தோஷம்னு பல பிள்ளைகளுடைய வாழ்க்கையை வந்து தொலைச்சிருவோம்.
செவ்வாய் தோஷம் அப்படின்னு.
ஆமாம், அது தோஷம்னு சொல்லுவாங்க. அப்போ இந்த போக்கை மாற்றக்கூடிய வல்லமை அந்த ஜாதகத்துக்குள்ளேயே இருக்கும்.
ம்.
இதை விட என்ன நான் ஒரு இதில் நான் என்ன ஒரு டெக்னிக்கை வந்து செய்வேன் அப்படின்னா, இப்போ சாதாரணமாக வந்து சனி ஏழுலேருந்து அவளுக்கு மேற்கு திசையிலேருந்து தான் வரும், ஒரு ரொம்ப உங்களோட வசதி குறைவான இடத்துலேருந்து வரும். சனி ஏழில் இருந்தால் இந்த பையனை விட வந்து வயசுக்கு மூப்பான பிள்ளை கூட சில நேரத்தில் வந்துடும். இதெல்லாம் நம்ம எடுக்கலாம், அது வந்து ரூல்ஸு. பட் இதே இதில் இந்த சனி பகவான் ஏழில் உட்காந்துருக்கிறாரு அல்லது செவ்வாயே ஏழில் உட்காந்துருக்காரு. அப்போ செவ்வாய் உட்காந்தா தெற்கு திசையிலேருந்து தானே எடுக்கணும், சனி உட்காந்தா மேற்கு திசையிலேருந்து தானே எடுக்கணும், அப்படித்தானே வரும் அப்படின்னு சொல்லும்போது இதை உடைக்கலாம். அப்போ நான் என்ன செய்வேன் அப்படின்னா, சில ஜாதகங்களில் திருமணம் இருக்காது, அல்லது திருமணம் வந்து தாமதமாகி போய்கிட்டு இருக்கும், அல்லது அந்த ஜாதகத்தில் மறுமணம் அப்படின்றது இயற்கையாகவே இருக்கும். இந்த ஜாதகம் இரண்டாம் திருமணத்துக்கு உரியது, அதில் ஸ்ட்ராங்காக இருக்கும். இப்போ அதுலேயே ஒரு பக்கம் என்னென்னா, சப்தமாதிபதி ஏழு குடையவர் ஒன்பதில் நின்றாலோ அல்லது ஏழு குடையவர் ஒன்பது குடையவர் சாரம் பெற்று நின்றாலோ அல்லது ஒன்பது குடையவர் ஏழில் வந்து அமர்ந்தாலோ அவனுக்கு மறு திருமணம் உண்டு அப்படின்றத நம்ம தீர்மானிச்சுக்கலாம்.
ம். சொல்லிட்டு. ம். அது உங்களுக்கு ஜாதக கட்டம் பார்க்கும்போது தெரிஞ்சிரும்.
ஆமாம், வந்துடும். அதே மாதிரி ஜென்ம லக்கணத்திற்கு ஜென்ம நட்சத்திரநாதன் ஒன்பது குடையவராக இருந்தால் அவனுக்கு மறுமணம் உண்டு.
ம். ம்.
இப்போ இந்த இடத்துல இந்த இதை நான் எப்படி உடச்சி விடுவேன் அப்படின்னா, இப்போ அவனுக்கு மறுமணம் உண்டு தானே.
ஆமாம்.
அப்போ இந்த மறுமணத்துக்குரியவர் யார்? ஒம்பது குடையவர் தானே. அப்போ ஒம்பது குடையவருக்கு எந்த திசை எந்த திசையோ அந்த திசையிலேருந்து ஒரு பொண்ணை தூக்கிட்டு வந்து கல்யாணம் பண்ணால் 2nd marriage out ஆயிரும்.
ஒம்பது குடையவருக்கு இப்போ உதாரணத்துக்கு
ஆமாம், இப்போ இப்போ நான் என்ன சொல்கிறேன்னா, இப்போ ஒரு மேச லக்கணம்னே வச்சுக்குவோம்.
சரிங்க.
இப்போ அவன் வந்து புனர்பூசம் விசாகம் பூரட்டாயில் பிறந்துடுறான்.
ம்.
இந்த குரு ஒன்பதுலேயே உட்கார்ந்துருக்கார், சுக்கிரன் சாரத்திலே உட்கார்ந்துருக்கார், சுக்கிரன் ஏழு குடையவர்.
ம். ம்.
இப்போ இவனுக்கு மறு திருமணம் உண்டுன்றது அதில் இருக்குது. ஏன்னா ஒன்பது குடையவர் இல்லையா, அந்த நட்சத்திரத்திலே பிறந்துட்டார்.
ஆமாம்.
இதை விட ஏழு குடையவர் சாரத்திலே தான் ஒன்பது குடையவர் உட்கார்ந்துருக்கார்.
ஆமாம்.
அப்போ இவனுக்கு ஸ்ட்ராங்கஸ்ட் சிக்னிஃபிகேட்டு நைன்த்து பாபா.
உட்காந்துருக்காரு. ஏன்னா அதில் விசாக நட்சத்திரம் இருக்கே ஏழில்.
ஆமாம், ஸ்ட்ராங்கஸ்ட் சிக்னிஃபிகேட் குரு ஒன்பதில் இருக்கார்.
ம். ம்.
அதனால் இவனுக்கு மறுமணம் உண்டு.
ம். ம்.
இப்போ இவனுக்கு இந்த மறுமணத்தை உடைக்கணும்னா நான் என்ன செய்வேன் அப்படின்னா, குருவுக்குரிய திசை எது? வடக்கு தானே.
வடக்கு
வடக்கிருந்து ஒரு பொண்ணு எடுத்து கட்டுக்கடா,
பார்க்கும்போதே நீங்கள் அங்கே பார்த்துட்டீங்கன்னாலே பிரச்சனை முடிஞ்சுது.
அவ்வளோதான். வடக்கு திசையிலேருந்து ஒரு பொண்ணு எடுத்து வந்து கட்டுங்க, அப்போ 2nd marriage out பண்ணிடும்.
பெண்ணு. ம். ஓகே.
சரியா? இது இது ஒரு சிஸ்டமேட்டிக்.
இதை விட இதில் இன்னொரு இந்த திருமணத்திலேயே சில இதுகள்லாம் இருக்குது. இதை அந்த
இதுல காதல் திருமணம் தான் பண்ணுவாங்க. அந்த மாதிரி ஒரு லாஜிக் இருக்கா?
ஆமாம், காதல் திருமணத்துக்கு லாஜிக் தனி, அது அப்புறம் போவோம்.
நிச்சயமாக.
ஏன்னா அப்போ இந்த இடத்துல தான் இந்த ஏழாம் பாவத்தினுடைய தன்மையை நம்ம திருமணத்தை தீர்மானிக்கிறது.
ஆமா.
இப்போ திருமணம் அப்படின்றது இரண்டு ஏழு பதினொன்று.
கண்டிப்பா. ம்.
அப்போ இரண்டு ஏழு பதினொன்று குறைகளுடைய தசாபுத்தி அந்தர சூட்சுமம் வருதா அப்படின்னு பார்க்கணும்.
ஓகே. ம்.
எல்லாத்துக்குமே உலகத்தில் பிறந்தவன் அத்தனை பேர்த்துக்குமே அவன் ஜென்ம லக்கணத்துக்கு ரெண்டு ஏழு பதினொன்று குறியாட்டி எவனும் கல்யாணம் பண்ணாதான் சரித்திரமே இல்லை. அது எப்படி நடந்துக்கிட்டு இருக்கும்? அவனுக்கு நடக்கக்கூடிய தசாபுத்தி வித்தியாசமாக இருக்கும் திருமணம். அப்போ இருபத்தஞ்சி வயசு இருபத்தாறு வயசு ஆயிரும். இப்போ இவனுக்கு வேற ஒரு திசை நடக்கும். ரெண்டு ஏழு பதினொன்று பேருக்கும் இவனுக்கு சம்மந்தமே இருக்காது.
ஆமாம்.
ஆனால் இந்த திசை தான் இவனுக்கு திருமணத்தை முடிக்கணும் இல்லையா?
ம்.
அப்போ அந்த இடத்துலையும் கிரகத்தினுடைய சஞ்சார கதியை கோச்சாரத்தை வச்சு நாம் கல்யாணத்தை பண்ணணும்.
ஓகே.
இங்கே கிரக நிலைகள் அது வந்து பிறக்கும்போது தீர்மானிக்கப்பட்ட விதி என்பது ஜாதக சக்கரம். அப்போ வாழ்க்கையில் சில மாற்றங்களை நன்மைகளை நாம் வந்து உருவாக்கிக்கிடணும். அல்லது அதைத்தான் அவன் வந்து விதியை மதியால் வெல்லலான்றான். அவன் லாஜிக் அழகாக சொல்லிட்டு போயிட்டார். சட்டங்கள் வந்து சோதனத்தில் இலக்கணத்தையும் இலக்கியத்தையும் ஒன்றா அடிச்சுட்டு போயிட்டாங்க.
ம். ம்.
விதியை மதியால் வெல்லலாம். அப்போ விதி என்று நிர்ணயிக்கப்பட்ட அந்த சக்கரத்தை மதி என்ற சந்திரனால் மதி என்ற மனத்தால் இதை மாற்றலாம்.
மதியால்.
அப்போ சஞ்சாரத்தில் கிரகங்களுடைய கோச்சாரத்தை வச்சு சரியான முகூர்த்தம் குறித்து கொடுத்தோம் அப்படின்னா திருமண வாழ்க்கையை மாற்றலாம்.
ம். கண்டிப்பாக.
இப்போ நிறைய ஜாதகங்கள் பார்த்திங்கன்னா காம்ப்ளிகேட்டடாக வரும், காம்ப்ளிகேட்டடாக இருக்கும். இப்போ சமீபத்திலோட என்கிட்ட ஒரு பெரிய சிக்கலான ஒரு விஷயத்தை கொண்டு வந்து நிப்பாட்டினாங்க. எப்படின்னா, ஜாதகம் பார்க்கும்போது தசைவித பொருத்தம் அப்படின்னு ஒன்று இருக்குது. நம்ம வந்து பத்து பொருத்தம் பார்க்கணும், நட்சத்திர பொருத்தம் பார்க்கணும்.
ம். தசவீதம் பத்து. ஆ பார்க்கணும்.
அதில் வந்து அதுலேயும் இவங்க வந்து ஒரு ரெக்டிவேஷன் என்ன சொல்கிறாங்க, பெரியவங்க நம்ம மூத்தவங்க சொல்லியிருக்காங்க, டே தினம் கணம் மகேந்திரம் ரச்சு வேத இந்த அஞ்சு இருந்தால் போதும்டா அப்படின்னு அவங்க சொல்கிறாங்க.
ஆமாம். ஆமாங்க. ம்.
அப்போ அவங்களுக்கு வந்து வசியமோ வே இதோ தேவையில்லடா அப்படின்ற மாதிரி அவங்க சொல்லியிருக்காங்க. ஆனால் இது முக்கியம். அதில் ரொம்ப முக்கியம் வந்து தினப்பொருத்தம், கணப்பொருத்தம், மகேந்திர பொருத்தம், ரஜ்ஜி வேதை, இந்த இதை வந்து கொஞ்சம் பார்த்துக்கோ, அதுக்கடுத்து கிரக பொருத்தத்தை பாரு அப்படின்னு சொல்கிறான். அப்போ இந்த தசவித பொருத்தத்தை வச்சே பலருடைய வாழ்க்கையை வந்து பாழாக்குனதும் உண்டு.
ஆமாம்.
இறைவன் அருளால் சில பேர் வாழ்க்கை நல்லா இருந்ததும் உண்டு.
நல்லா இருக்கிறதும் உண்டு. ம்.
ஆனால் என்னை பொறுத்த மட்டும் பாருங்கள், மனப்பொருத்தத்தில் கல்யாணம் பண்ணவன் பூரா நல்லா இருப்பான். பொருத்தமாக கல்யாணம் பண்ணவனுடைய எழுபது பர்சன்ட் வந்து கான்ட்ரவர்சி, கருத்து வேறுபாடு வாழ்க்கையில் இப்படித்தான் இருக்குது.
ஆமாம்.
பல பேர் சொல்லுவான், எங்கிட்ட எங்கள் அப்பன் கொண்டு போய் இங்கே தள்ளி விட்டாங்க, பெத்தவங்களை தான் அவர் சொல்லுவேன் பாவம்.
ஆமாம்.
அதோ இது இந்த மாதிரி ஒரு லாஜிக் இதுக்குள்ளே இருக்குது. அப்போ இந்த திருமணத்தினுடைய உறவுகளை வந்து நாம் அப்போ ஒரு காம்ப்ளிகேட்டான விஷயம் என்ன அப்படின்னா, பொண்ணு வந்து சித்திர நட்சத்திரம், பையன் வந்து அவிட்ட நட்சத்திரம். இதில் இந்த மாதிரி இதை ஓ செவ்வாயோட நட்சத்திரம்.
ரெண்டுமே செவ்வாயுடைய நட்சத்திரம்.
அது ஏக நட்சத்திரம் வந்து லட்ச பொருத்தம் இருக்காது.
ம். ஆ. ஓகே.
அதுலேயும் இந்த நட்சத்திரம் வந்து சிரசுரச்சுன்னு பேர். இந்த நட்சத்திரத்தை இணைக்கவே கூடாது, சரியா?
ஓகே. கூடாது. ம்.
அப்போ இப்படிப்பட்ட ஒரு கிரிட்டிக்கலான ஒரு ஜாதகத்தில் ஒரு ஜோதிடர் என்ன செஞ்சிட்டாரு, அதெல்லாம் சூப்பராக பண்ணலான்ட்டார். அவர் பண்ணிட்டு அவர் சொல்லிட்டு போயிட்டார். அப்போ பெண் பொண்ணை பற்றவங்க என்ன செய்கிறாங்க, கொஞ்சம் அப்படி இப்படி, ஏன்னா இவங்க அதுக்குள்ளேயும் இவங்க சொல்லிட்டாங்கன்னு சொல்லி பொண்ணு மாப்பிள்ளை வீட்டில் பேசி செஞ்சு வச்சு ரெண்டு பேரும் ஒன்றுக்கு மண்ணு சாப்பிடலாம் ஆரம்பிச்சிட்டாங்க. அதுக்குள்ளேயும் பொண்ணு மாப்பிள்ளையும் பேசிட்டாங்க. அவங்க தான் ஃபிக்ஸ் பண்ணிட்டாங்கன்னு சொல்லி இவங்க நல்லா பேசிக்கிட்டு இருக்காங்க.
ம். பேசிட்டாங்க. ம். ம்.
இப்போ இவங்களை இடையில இவங்க இந்த பொண்ணு வீட்டுக்காரங்க தெரிஞ்சவங்க வந்தவங்க வருவாங்க இல்லையா, அவங்க வரும்போது என்னது சித்திரையும் அவிட்டும்மா, இதை யாரும் ஒன்று சேர்க்க சொன்னா அப்படின்னு ஒரு சந்தேகத்தோடு இவங்களுக்கு புளிய கிளப்ப.
ம்.
அப்போ இவங்க பல பேர்கிட்ட கேட்க இப்போ இவ்வளோ விவகாரத்துக்கு மேலே போயிடுச்சு, இதை ஒன்றும் செய்ய முடியாது, என்ன செய்யலான்னு சொல்லி அவங்க ஒரு தீர்மானம் பண்ணுறாங்க.
ம். ம்.
அப்போ எங்கேயோ விசாரித்து, இல்லை நீங்கள் பொன்னையா சாமியை பாருங்கள், இதை அவர் இந்த முகூர்த்தத்தில் ஏதாவது கரெக்ட் பண்ணலாம் அப்படின்னு சொல்ல இவங்க ஏடியை காண்டாக்ட் பண்ணுறாங்க.
ம்.
நான் ரெண்டு ஜாதகத்தை போட்டோன்னே எனக்கு தூக்கி வாரி போட்டுச்சு. அதாவது எங்கேயாவது பொண்ணோட லக்கணத்துக்கு இந்த செவ்வாய் வந்து பையனுடைய செவ்வாய் யோகாதிபதியாக இருந்தால் கூட எங்கேயாவது இணைக்கலாம், இல்லை பையனுடைய ஜாதகத்தில் இவளுடைய செவ்வாய் வந்து யோகாதிபதியாக இருந்தால் கூட இணைக்கலாம்.
ம். இணைக்கலாம். ம்.
பூரா சசாசகத்தில் போய் நிற்கிது. எனக்கு வேர்த்துருச்சு. ஏம்மா இது எப்படிம்மா நீங்கள் எங்கே பார்த்தீங்க, என்ன செஞ்சீங்க, பொருத்தம் பார்த்தீங்களா, யார்கிட்ட பார்த்தீங்க, என்ன ஏது, நீங்கள் எந்த ஜாதகர் பொருத்தம் பார்த்தாரோ அவர்கிட்டே நீங்கள் முகூர்த்தம் குறிக்குமா? ஏன்னா இது நமக்கு ஒரு பாவம் வந்துடக்கூடாது, பயம், நமக்கு ஒரு பயம்.
கண்டிப்பாக.
இதிலெல்லாம் நம்ம வந்து விளைவிக்கணும்னு சொல்லிட்டு நான் எங்கள் மருமகன்ட்ட சொல்லி, இல்லை மாப்பிள்ளை இவங்ககிட்ட சொல்லி இதை யார்கிட்ட ஜா பொருத்தம் பார்த்தாங்களோ அவங்ககிட்டே வந்து முகூர்த்தம் குறிக்க சொல்லுங்கள், இது தவறு அப்படின்னு சொல்லி நான் இதிலேருந்து ஒதுங்க.
ம். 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 இணையக்கூடாத ஒரு ஜாதகம் இது. நம்ம இதுக்கான இது பண்ணணும்.
ஆமாம், ஒதுங்கிட்டேன், நான் ஒதுங்குறேன். ஒதுங்கினோன்னா அதுக்கப்புறம் தான் மேட்ரை சொல்கிறாங்க, இல்லை இப்படி ஆகிப்போச்சு. அப்போ கொடுக்கும்போதே நீ சொல்லி கொடுக்கணும்,
கண்டிப்பா.
நமக்கெல்லாம் பயமாக இருக்குது, ஏன்னா வாழ்க்கை சாமி.
நிச்சயமாக.
அப்போ இந்த இடத்துல அதுக்கப்புறம் அப்போ பொறுங்க, நான் கொஞ்சம் லிபரலாக ஃப்ரீயாக இருக்கும்போது இதை என்ன செய்யலான்னு பார்க்குறேன் அப்படின்னு சொல்லி ஒரு முகூர்த்தத்தை எடுத்து கொடுத்து, குறிப்பிட்ட இந்த இடத்துல தான் இப்படித்தான் தாலியை கட்டணும், இப்படி பண்ணிக்கங்க அப்படின்னு சொல்லி கொடுத்தோன்னா அவங்க ரெண்டு பேருமே ரிச் ஃபெல்லோ.
ஓகே. இந்த முறைகள் தான். ம். ம்.
ஆனால் நம்ம சொன்னது மாதிரி செஞ்சுக்கிட்டாங்க.
ஆடம்பரமே இல்லாமல்.
ஆமாம், செஞ்சுக்கிட்டாங்க. செஞ்சுக்கிட்டு அதுக்கு தகுந்தாப்புல அடுத்து மறு மாங்கல்யம் எப்படி பண்ணணும் அப்படின்னு சொல்லி அதையும் பண்ணிட்டாங்க. இப்போ ஒன்றரை வருஷம் ஆச்சு.
ஒன்றரை வருஷம் ஆச்சுன்னா கான்ட்ரவர்சி இருக்கத்தான் செய்யுது. ஆனால் ரெண்டு பேருமே மருத்துவர்கள், அதனால் போய்கிட்டு இருக்குன்னு வைங்களேன். எப்போடோ ஜி ஆமாம் போய்கிட்டு இருக்கு.
முறிவுன்ற வரைக்கும் போகல. அவங்க ஏதோ வாழ்க்கையை லீட் பண்றாங்க.
ஆமாம், ஏன்னா அது அது ஒரு விதமாக போய்கிட்டு இருக்குன்னு வைங்களேன்.
நிச்சயமாக.
இது யார் செய்கிற தப்பு? ஜோதிடர் செய்கிற தப்பு.
கண்டிப்பா.
நீங்கள் சிம்ம லக்கணத்தில் பிறந்த பிள்ளையெல்லாம் பாருங்கள், அதுகளுக்கு விருப்பம் அப்படின்னு ஒன்று இருக்கும், விருப்ப திருமணம்னு ஒன்று இருக்கும். பேரண்ட்ஸில் சொல்லும்போது பேரண்ட்ஸ் ஏற்றுக்கலன்னு வைங்க, த்ரூ ரெஜிஸ்டர் மேரேஜ் போயிடுவாங்க.
கிளம்பு. ம். கிளம்பிருவாங்க.
சிம்ம லக்கணத்துக்கு பிறந்த பிள்ளைய துணிவான பிள்ளைய இதில் விவரமாக செய்வாங்க. அப்போ இதெல்லாம் ஒரு விஷயமா இருக்குது. ஆனால் அவங்க இணைச்ச விதம் எப்படி வச்சுருக்கிறாங்க?
நிச்சயமா.
அப்போ இயற்கை என்பது பெண்களை எப்படி வச்சுருக்கான்? பெண்கள் இன்றைக்கி இருக்கக்கூடிய பெண்கள் பூரா இப்போ சில பேர் இருக்கலாம், ஆண் பிறக்கக்கூடிய அந்த லக்கணத்தில் ஏன் பெண் பிறக்கக்கூடாதா? பெண் பிறக்கக்கூடிய லக்கணத்தில் ஏன் ஒரு ஆண் பிறக்கக்கூடாதா? அந்த இது எங்கே எந்த கோட்பாடு வரும்னா, அந்த காலத்தில் ஒரு ஜாதகத்தை எடுத்தீங்கன்னா சரி, ஆண்னா ஆண் நவாம்சத்தில் தான் நிற்கும், பெண்ணா பெண் நவாம்சத்தில்.
பெண்.
இதை பார்த்தாலே இது பெண் குழந்தை ஜாதகம், ஆண் ஜாதகம்னு பிரிச்சுக்கலாம்.
ஓ! ம்.
ஆமாம், அந்த காலத்தில் ரூல்ஸ் உண்டு. இன்றைக்கி இன்றைக்கி சில பேர் அதை கீப்பப் பண்ணிக்கிட்டு தான் இருக்காங்க. இப்போ ஒரு ஆண் குழந்தை அப்படின்னா நவாம்சத்தில் போகும்போது அது ஆண் காலத்தில் தான் போடணும், ஆண் ராசியில் தான் போடணும்.
போடணும். ஓகே.
அப்போ முன்ன பின்ன நவிட்டிக்கிடுவாங்க.
ம், ம், ம்.
ஆனால் அதை உடைச்சது யார்? K S Krishnamurthy.